ஒரு அழகான கிராமத்துல ஈஸ்வரிங்கிறவங்க மட்டன் கறி கடை வச்சிருந்தாங்க. அவங்க மட்டன் கறி கடை மட்டும் வைக்காம உப்பு கண்ட கறி, அப்புறம் கறி குழம்பு கடை எல்லாம் வச்சிருந்தாங்க. ஈஸ்வரி அக்கா, ஒரு கிலோ மட்டன் எவ்வளவுக்கா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விலை ஏறுது. என்னைக்கு தான் இந்த மட்டன் விலை குறைய போதோ தெரில. இதை வாங்கி சாப்பிடணும்னா தனியாக வேலைக்கு போகணும் போல. ஒரு கிலோ மட்டன் வெளியெல்லாம் 1200 ரூபான்னு விற்கிதுமா. நான் 200 ரூபா குறைச்சி 1000 ரூபான்னு விற்றுக்கிட்டு இருக்கிறேன். என்னைய குறை சொல்லாத. மட்டன் விலை ஏறிச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? எனக்கும் கட்டுப்படி ஆகணும்ல. ஆமாம் ஆமாக்கா, விலைவாசி ஏறுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மற்ற எல்லாரும் அதை புரிஞ்சுக்காம உங்களை திட்டிட்டு போவாங்க. ஆனால் விலைவாசி ஏறுறது அவங்களுக்கு எப்படி தெரியும்? சரி, எனக்கு ஒரு கிலோ மட்டனை போடுங்க. கொஞ்சம் பொறுமா போட்டு கொடுக்குறேன். கறியை வெட்டி தரேன் என்ன?
ஏண்டி ஈஸ்வரி, கறியெல்லாம் இப்போ வந்தது தானே, பழச கிழச போடலையே? ஏன்னா நான் பிரியாணிக்கு போட போகிறேன். நல்ல கறியாக இருந்தால் தான் எல்லாரும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நிறையா விருந்தாளி வேற வீட்டுக்கு வராங்கடி.
பாட்டி, என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா? நான் என்னைக்கு பழைய கறி போட்டிருக்கிறேன்? எப்போவுமே நான் புது கறியை தான் போட்டிருக்கிறேன். இத்தனை வருஷம் என்கிட்ட கறி வாங்குறீங்க, இதை பற்றி கூட பாட்டி என்னை பற்றி புரிஞ்சு வைக்கல?
உன்னைய பற்றி எனக்கு தெரியுமா, இருந்தாலும் ஒரு கேள்விக்கு கேட்டுக்கணும்ல. சரி சரி, நான் போயிட்டு வரேன். என்ன கறியெல்லாம் நல்லா வெட்டி வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். நல்லா கருங்கறியாக இருக்குது. ஏம்மா, இந்த அம்மா கடையில் எதுக்குமா கறி வாங்குற? இந்த அம்மா கடையில் கறி வாங்கினாலே விளங்காது. தயவு செஞ்சு இங்கெல்லாம் இனிமேல் கறி வாங்காதீங்க, வேற இடத்துல போய் வாங்குங்க. இவெல்லாம் ஒரு ஆள்னு இவகிட்ட வந்து கறி வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நாள் நான் கறி இவகிட்ட வாங்கிட்டு போனேன். பூரா ஜவ்வு ஜவ்வா கொழுப்பு கொழுப்பா இருந்துச்சு. நல்ல கறியே அவ போடலை தெரியுமா? ஏயா, உங்களுக்கு எதுக்கு இந்த கடுப்பு? நாங்கள் வாங்கிட்டு போகிறவங்க எப்படி இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்குவோம். உங்களுக்கு அதை பற்றி கவலை வேணாம். நாங்கள் எப்படி இருந்தாலும் சாப்பிட்டுக்குவோம். உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போங்க. உங்களுக்கு ஜவ்வா இருந்தால் என்ன, எதா இருந்தால் எங்களுக்கு என்ன? எனக்கு நல்ல கறியாக இருக்குது, நல்ல கறியாக தான் போட்டுருக்கிறா. உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ.
அந்த பாட்டியும் அந்த தாத்தாவை நல்லா திட்டிட்டு அந்த கடையை விட்டுட்டு போயிட்டாங்க. ஏங்கய்யா என் மேலே உங்களுக்கு இவ்வளோ கோபம்? இந்த மாதிரி வர கஸ்டமர்ட்டெல்லாம் இப்படி சொன்னீங்கன்னா அடுத்து என் கடைக்கு எப்படி வருவாங்க? என்னதான் உங்களுக்கு பிரச்சனை?
உன் கடையை கெடுக்கணும் தானே நான் இதை மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எப்போதான் நீ ஒளிஞ்சு தொலைவியோ எனக்கு தெரியலை. உன் கடையை எடுக்க வச்சு இந்த இடத்த எழுதி வாங்குற வரைக்கும் நான் ஓயவே மாட்டேன். என் மகனுக்கு கொடுக்க வேண்டிய இடத்த நீ வாங்கிக்கிட்ட. நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட, ஒரு காலம் நல்லா இருக்க மாட்ட
அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஏங்கா, அந்த தாத்தா உங்க சொந்தக்காரவர் தானே, எதுக்கு இந்த கடையை கெடுக்கணும்னு இப்படி அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? தினமும் வந்து ஏதாவது ஒன்று குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாரு. என்னதான்க்கா பிரச்சனை? அதை ஏமா கேட்குற? இவர் எங்க அம்மாவோட அண்ணன் தான். எங்க அம்மாவோட சொத்தையும் இவர் சேர்த்து கேட்டாரு. எங்க தாத்தா கொடுக்க முடியாதுன்னு சொன்னாரு. அதுக்காக இவர் என் மேல ரொம்ப காண்டா இருக்காரு. நான் என்னைக்கு தான் செத்து ஒழிவேன், இந்த இடத்த வாங்கிட்டு போலான்னு நினச்சிட்டு இருக்காரு. அதுக்கு தான் அதையும் இதையும் பண்ணி என்னை அவமானப்படுத்தி எப்படியாச்சும் காலி பண்ண வைக்கணும்னு நினைக்கிறாரு.
உங்களுக்கு வர வேண்டிய சொத்து உங்களுக்கு வந்திருக்குது, இதையும் தட்டி பறிக்கணும்னு நினைக்கிறாரு இந்த ஆளு. பயங்கரமான ஆளா இருப்பாரு போலயே. காலம் எப்படி கெட்டு கிடக்குன்னு பாருங்கக்கா. அவங்க சொத்தையும் வச்சுக்கிட்டு நம்ம சொத்தையும் எழுதி கேட்குறாங்க பாரு. இவங்கெல்லாம் என்னதான் மனுஷனோ, மற்றவங்கள வாழ விடாம இப்படி இருக்கிறாங்க பாருங்க. இந்த இடத்த வாங்கி அவரோட மகனுக்கும் மருமகனுக்கும் கொடுத்துடலான்னு பாக்குறாருமா. ஏற்கனவே அவங்களுக்கு தான் ஏகப்பட்ட சொத்து இருக்குது, இந்த இடத்தையும் அவங்களுக்கே வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு அவளும் அந்த இடத்த விட்டு கிளம்பி போனா. இந்த பிரச்சனை என்னைக்குதான் முடிஞ்சு தொலையும்னு எனக்கு தெரியல. ச்சே. ஒரு வழியா கறி கடையும் முடிஞ்சுச்சு. மிச்சம் இருக்க கறியெல்லாம் அவ உப்பு கண்டத்துக்காகவும் குழம்புக்காகவும் வெட்டி வச்சுட்டு இருந்தா. அப்பா, இந்த கறியில பாதி கறியை உப்பு கண்டத்துக்கும் மட்டன் குழம்புக்கும் வச்சுக்குவோம். மதியானம் வேற கடையை போடணும். இப்போவே மணி ஆகி போச்சு, சீக்கிரம் போவோம். அவளும் அந்த கறியெல்லாம் ஒரு பையில போட்டு எடுத்துட்டு கிளம்பிட்டா. 2-3 நாளைக்கு முன்னாடி காய வச்ச கறியெல்லாம் நல்லா உப்பு கண்டமாயிருச்சு. இன்னைக்கும் உப்பு கண்டத்தை காய போடுவோம், அப்பதான் ஒரு 4-5 நாள் கழிச்சு இன்னும் நல்லா இருக்கும். அந்த உப்பு கண்டத்தெல்லாம் அந்த கொடியில மாட்டி அவ காய விட்டுட்டு இருந்தா. இது நல்லா காஞ்சு வரட்டும், சூப்பரா இருக்கும் சாப்பாட்டுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டோம்னா. இந்த உப்பு கண்டம் டேஸ்ட் பிடிக்காதவங்க யார் இருக்க போறா? தினமும் மட்டன் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அடுத்து மட்டன் குழம்பையும் அவ வச்சுக்கிட்டு இருந்தா. நல்லா மட்டன் பஞ்சு போல வெந்துருச்சு. இந்த வேக்காடு போதும், குழம்பு எடுத்துட்டு போய் விற்க வேண்டியதுதான். அவளும் அந்த குழம்பெல்லாம் எடுத்துட்டு போய் ஹோட்டல் கடையும் போட ஆரம்பிச்சா. வாங்க வாங்க, மட்டன் குழம்பு சாப்பாடு ரெடி ஆயிருச்சு, எல்லாரும் வந்து சாப்பிட்டு போங்க வாங்க. அக்கா, எனக்கு ஒரு மட்டன் குழம்பு சாப்பாடு எடுத்துட்டு வாங்கக்கா, சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க, பசிக்குது. ஆ இருமா, கொண்டு வந்து தரேன். எவ்வளோ சாப்பாடு வேணாலும் வாங்கி சாப்பிடுமா, இது அளவு சாப்பாடு இல்லை, அன்லிமிட்டெட் தான். சாப்பாடு எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கோ, ஆனால் கறி வச்சா மட்டும் எனக்கு கொஞ்சம் காசை கொடுத்துடணும், சரியா? சரிங்கக்கா, கொடுத்துட்றேன் போங்க. சாப்பிட்டுட்டு வேணும்னா வந்து வாங்கிக்கிறேன். அக்கா, எனக்கும் ஒரு மட்டன் கறி குழம்பு சாப்பாடு கொண்டு வாங்கக்கா. அவங்க ரெண்டு பேருமே அந்த மட்டன் கறியை ரொம்ப ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ஏமா, இந்த அம்மா கடையில எல்லாம் போய் மட்டன் குழம்பு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? இந்த அம்மா கடையில வாங்கினா விளங்கவே விளங்காது. இதெல்லாம் போய் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காதீங்க. இவ கடையில வாங்கி சாப்பிட்டாலே பாவம், யாருமே இவ கடையில வாங்கி சாப்பிடாதீங்க.
ஏங்க தாத்தா, அந்த அக்காவை நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்களா? எங்க போனாலும் ஃபாலோ பண்ணிட்டு வந்து வந்து அந்த அக்காவை இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அவங்களும் மனுஷி தானே, அவங்களுக்கும் கோபம் வரும் தானே. இந்த ஆளு இப்படிதாண்டி, எப்ப பார்த்தாலும் அந்த அக்காவை ஏதாவது ஒன்று சொல்றதுக்குன்னே அவங்க எங்க இருக்காங்களோ தேடி கண்டுபிடிச்சு வந்துடுவான். சரியான ஆளா இருப்பான் போல இந்த ஆளு.
ஆமாமா, இந்த இடத்த வாங்கி என் மகனுக்கு கொடுக்குற வரைக்கும் நான் ஓய மாட்டேன். எனக்கு என் மகன் தான் முக்கியம். என் மகன் மருமகன் நல்லா வாழணும். அதுக்கு இவ கடையை காலி பண்ணிட்டு போகணும். அதை பண்ணிட்டு இடத்த என் பேர்ல எழுதி கொடுத்துட்டு போக சொல்லுங்க. நான் அப்புறம் இவளை நிம்மதியா விடுறேன்.
உங்களுக்கு தான் ஏகப்பட்ட சொத்து கிடக்குதுல்ல, அப்புறம் என்ன? இந்த அக்கா இந்த 2 இடம் தானே வச்சிருக்கிறாங்க, அவங்க வச்சுட்டு போட்டுன்னு விட வேண்டியதானே. உங்க மகன் மருமக நல்லா தானே இருக்கிறாங்க, ஃபாரின்ல வேற வேலை பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க, நிறைய சம்பாரிச்சு வச்சிருக்கிறாங்க, அப்புறம் என்ன?
அப்படி கேட்கவும் அந்த தாத்தா அந்த இடத்த விட்டு வேகமாக போயிட்டாங்க. இந்த கிழவி எப்படி இருக்குன்னு பத்தியாடி, இந்த அக்காவை எங்கே போனாலும் விடாம டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். மகனுக்கு மற்ற சொத்தை எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறான் போல. இந்த கிராமத்திலே பாதி இடம் இந்த கிழவனோட இடத்தான். அது பத்தாதுன்னு இதை வேற அவன் மகனுக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறான். மற்றவங்கள பொழைக்க விட மாட்டேங்கிறான் பாத்தியா? அக்கா, ஒரு சாப்பாடு எவ்வளோன்னு சொல்லுங்க, எங்கள் ரெண்டு பேத்துக்கும் நானே பில் கொடுத்துட்டு போயிடுறேன். ஒரு சாப்பாடு 50 ரூபாமா, ரெண்டு பேத்துக்கு 100 ரூபா ஆச்சு, கொடுத்துட்டு போறீங்களா? அவங்களும் அந்த சாப்பாட்டுக்கான காசை கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாங்க. சப்பா, என்னைக்கு தான் இந்த பிரச்சனை ஓய போகுதுன்னு தெரியல. நானும் எவ்வளவோ இவர்கிட்ட சொல்லி பார்த்துட்டேன், இவர் கேட்குற மாதிரியே இல்லை. அப்படி என்னதான் இவருக்கு என் மேலே கோபமோ தெரில. ச்சே. அவளும் அந்த கடையெல்லாம் எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போனான். வீட்டுக்கு போனதுமே நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தா. மார்க்கெட்டுக்கு போகணுங்கிறத மறந்து நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தா. ஐயோ கடவுளே, நிறைய நேரம் தூங்கிட்டேன் போல, மார்க்கெட்டுக்கு வேற போகணும். சரி சரி கிளம்புவோம். அவளும் அந்த மார்க்கெட்டுக்கு கிளம்பி போய்கிட்டு இருந்தா. வழியில போறப்பே நிறைய கூட்டமா நின்றுட்டு இருந்தது. அட என்ன இது, இந்த இடத்துல இத்தனை பேர் நின்று என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படி?
தம்பி, அப்பா விட்டுட்டு போகாதப்பா, அப்பாவுக்கு நீ மட்டும்தானே இருக்க, விட்டுட்டு போகாத. ஏ கிழவா, உன் கூட இத்தனை நாள் இருந்ததே பெரிய விஷயம். நானும் என் பொண்டாட்டியும் ஊரை விட்டு போகிறோம். இந்த வீட்டு சொத்து எல்லாத்தையும் வேற ஆளுக்கு நான் வித்துட்டேன். அந்த ஆள் வந்து குடிபெயர்ந்துருவான். அதுக்குள்ள நீ இடத்த காலி பண்ணிட்டு போ எங்கேயாச்சும் பிளாட்ஃபார்முக்கு. அப்பா தானப்பா உனக்கு சொத்தெல்லாம் சேர்த்து வச்சேன். அப்பாவை நீ இப்படி பிளாட்ஃபார்மில் படுன்னு சொல்லிட்டு போகிறது நல்லாவா இருக்கு? அப்பாவையும் கூட்டிட்டு போப்பா, இல்லை அப்பாவுக்கு இந்த வீடையாச்சும் கொடுத்துட்டு போ, அப்பா தங்கிக்கிறேன். ஆனால் நான் ரோட்டில் இருந்தா என்னை என்னப்பா சொல்லுவாங்க? நான் பிச்சை தானே எடுக்கணும், எனக்கு நீ நான் எதுவுமே சேர்த்து வைக்கல, உன் பேரை தான் எல்லாத்தையும் மாற்றி வச்சேன்.
அதெல்லாம் முடியாது. என்னங்க இப்போ வரீங்களா இல்லையா? அப்போ இந்த கிழவன் கூடயே உட்காந்து அழுக போறீங்களா நீங்களும்? இப்போ வாங்க, நம்ம சீக்கிரம் போவோம் ஊருக்கு.
இதுக்கு மேலே உன் கூட எல்லாம் என்னால் வாக்குவாதம் பண்ண முடியாது. நான் கிளம்பி போயிட்டு வரேன். நீங்கள் என்னமோ பண்ணிட்டு கடை, இல்லை போய் ரோடு ரோடாக போய் பிச்சை எடு. இங்கே இருக்க சொத்தெல்லாம் விற்று நிறைய பணம் பார்த்துட்டேன். இனி நான் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆக போகிறேன். நீ என்னமோ பண்ணிட்டு போ, சரியா? நான் போயிட்டு வரேன். தம்பி, என்னை விட்டு போகாதப்பா, அப்பாவுக்கு யாரும் இல்லைப்பா, என்னை விட்டு போகாதப்பா.
அவர் காலில் விழுந்து கெஞ்சாத குறையா கெஞ்சிக்கிட்டு இருந்தாரு. அவர் இவ்வளோ தூரம் அழுதுட்டு இருக்காரு, எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களே நின்று.
ஐயோ, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. நான் தெருவில் போய் பிச்சை தான் எடுக்கணும்.
போய் அவரை தூக்குங்க, என்னதான் இருந்தாலும் அவர் பெரியவர்.
இருந்த வீடையே எழுதி இவன்ட்டே கொடுத்தேன். அவன் இதெல்லாம் வச்சு பிஸ்னஸ் பண்ணிட்டு போயிட்டான்.
யாரும் தயவு செஞ்சு இதுல கோபத்தை காட்டாம அவரை போய் எழுப்புங்க, எழுப்பி சமாதானம் சொல்லுங்க.
எல்லாம் என் தலையெழுத்து.
உனக்கு என்ன பைத்தியமா? அந்த ஆள் உன்னை என்ன பாடுபடுத்தினா? இதெல்லாம் அந்த ஆளுக்கு தேவைதான். கர்மான்னு ஒன்று இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது நிஜம்தான். இந்த ஆளுக்கெல்லாம் இது தேவைதான். மகன் மகேன்னு சொத்தை பூரா மகனுக்கு எழுதி வச்சாரு. இப்போ மகன் இவனை திராட்டில் விட்டுட்டு போயிட்டான். இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கணும். பண திமிரில் ஆடினான்ல.
ஆமாம், நீங்க தயவு செஞ்சு தயவு செஞ்சு
ஆமாக்கா, இந்த ஆளை அடங்குவான்.
சமாதானம் சொல்லாதீங்க.
இதோட இந்த கிழவிய போட்டோம்.
நீங்க பாவத்தால கொட்டிட்டோம்ல. என்னதான் இருந்தாலும் அவர் வயசானவருப்பா, அவரை விட்டுட்டு போயிட்டாங்க. அவர் செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சு ஏத்துக்குவோம், பாவம் அவரு. போய் அவர்கிட்ட என்னன்னு விசாரிக்கிறேன் இருங்க. அந்த ஈஸ்வரிங்கிறவளும் அந்த தாத்தாட்ட போய் விசாரிக்கிறதுக்கு போனான். ஐயா, நீங்க எனக்கு மாமா தான் வேணும். ஆனா இருந்தாலும் உங்களை நான் ஐயான்னு தான் கூப்பிட்டுருக்கேன். தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், இப்படி அழுகிறத நிப்பாட்டுங்க.
இல்லை, என் தலையெழுத்து. உன்கிட்ட இருக்க சொத்தை கூட வாங்கி நான் அவனுக்கு கொடுக்கணும்னு நினச்சேன். கடைசியில் என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டானேம்மா. நீ கூட என்னை வந்து என்னன்னு கேட்குற. இனிமேல் எனக்கு கேட்க எந்த நாதியும் இல்லை.
நீங்க தயவு செஞ்சு அழுகாதீங்க. உங்களுக்கு நான் இருக்கேன். உங்களை நான் வச்சு காப்பாத்துறேன். இனிமேல் என் வீட்டுக்கு வந்துருங்க என உங்களை நான் கஞ்சி ஊத்தி பாத்துக்கிறேன்.
நிஜமாவாம்மா சொல்ற? எனக்கு நாதி இல்லாதப்ப நீ தான் எனக்கு வந்து உதவி பண்ணியிருக்க. உன்னைய போய் நான் இப்படி தப்பா நினச்சிட்டேன். உன்னைய என்னென்ன டார்ச்சர்லாம் பண்ணேன். என்னைய மன்னிச்சிருமா. உன்னை எவ்வளவோ தொல்லை பண்ணிட்டேன். இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன்.
அந்த ஈஸ்வரிங்கிறவ அவங்க மாமாவை வீட்டுக்கு கூட்டு போய் நல்லபடியா வச்சு பாத்துக்கிட்டா.